ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு க்ளீனிங் ப்ராடக்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன் ரீசெண்ட் டைமில். இது வந்து மெயினாக நம்ம காப்பர், பிரான்ஸ், பிராஸ் இது போல் இருக்கக்கூடிய பூஜா வெசல்ஸை க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து இந்த ஒரு லிக்விட் வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு வந்து நிறையா ரிவ்யூஸ் வந்து பார்த்துட்டு தான் இது வந்து வாங்கியிருந்தேன். ஸோ நேம் பார்த்தீங்கன்னா ஹாப்பி பிளானட்டு. அதே மாதிரி நான் டாக்ஸிக் கூட நம்ம கைக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து போட்டிருந்தது. ஸோ நானும் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலே ரிசல்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலான விஷயம், யூஸ்வலாக நம்ம இந்த மாதிரியான லிக்விட்ஸ்லாம் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அதோட பேக்கேஜ்லாம் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பாட்டில் இது எல்லாமே வந்து பிளாஸ்டிக்கில் தான் வந்து இருக்கும். பட் ஃபர்ஸ்ட் டைமாக நான் ஆர்டர் பண்ணி வாங்கினதில் இந்த லிக்விட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் பாட்டிலில் வந்து இருந்தது. அதோட கலரும் சரி, அந்த பாட்டில் எல்லாமே பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக இருந்தது. இந்த பாட்டிலும் இந்த கலர் பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனாலவே உடனே வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும்னு ஆல்ரெடி ஒரு வெசலுக்கு வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ இதுதான் வந்து ஹாப்பி பிளானர். நான் சொன்ன மாதிரி இது வந்து கிளாஸ் பாட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இது வந்து கிளாஸ் பாட்டிலில் ஒரு லிக்விட் வந்து பார்க்குறேன். அமேசானில் தான் வாங்கியிருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து நான் two hundred one ninety nine something தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தது நான் வாங்கியிருந்தது. ஸோ இதை வந்து சரி அதில் போட்டிருந்த மாதிரியே எல்லா பாத்திரத்துக்கும் ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறதுக்காக நான் வந்து ஒரு பிரான்ஸு, அதே மாதிரி காப்பரு, பிராஸ் மூணுமே வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு ஸ்க்ரப்பரில் அந்த லிக்விடை கொஞ்சமாக எடுத்துட்டு அப்படியே வச்சு தேய்க்கிறது தான். ஸோ கொஞ்சமாக நம்ம பம்ப் பண்ணிவிட்டு அந்த பூஜை பாத்திரத்தில் நம்ம வச்சு தேய்ச்சா போதும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக நுரை எதுவுமே வரல ஃப்ரெண்ட்ஸ். ஆனாலும் அந்த பூஜை பாத்திரம் வந்து நல்லா க்ளீன் ஆகுறது உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் வந்து நல்லாவே தெரிஞ்சுது. யூஸ்வலாக நம்ம இந்த மாதிரியான லிக்விட்லாம் பயன்படுத்தும் போது அதிக நுரை வந்து வரும் இல்லைங்களா? ஸோ அது போலலாம் எதுவுமே இதில் வந்து வரல. நல்லா நீட்டாக வந்து நம்ம தொடச்சதுமே நல்லா அந்த ஷைனிங் லுக் வந்து கொடுத்தது.
அதே மாதிரி ரொம்ப அழுத்தம் கொடுத்தும் தேய்க்க வேண்டிய அவசியம் இல்லாத மாதிரி தான் இருந்தது. அடுத்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே வந்து நான் காப்பருக்கும் ட்ரை பண்ணி பார்த்தேன். கொஞ்சம் ஸ்ட்ரெயின்ஸ் அதிகமாக இருக்கிறது, கொஞ்சம் கலர் அதிகமாக மாறினதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேய்ச்சி விட்டுட்டு ஒரு ரெண்டு செகண்ட் போல் அப்படியே விட்டுட்டு அதை மேலே இருக்கிறது எல்லாமே ஃபுல்லாக ரிமூவ் ஆகி வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். அந்த லிக்விடை வந்து எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிட்டு அப்படியே விட்டால் போதும், அதுலேயே அந்த கலர் சேஞ்சஸ் எல்லாமே வந்துடுது. அதே போல் மற்ற பிரான்ஸ் இந்த பிளேட் எல்லாமே வந்து நான் க்ளீன் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த ஒரு லிக்விட் நம்ம யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து தண்ணீர் செலவு ரொம்ப கம்மியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகும். ஏன்னா சீக்கிரமாக க்ளீன் ஆயிடுது. அதே போல் அதிக நுரையெல்லாம் எதுவும் வராமல் அந்த இருக்கக்கூடிய அந்த ஸ்டெயின்ஸ் எல்லாமே நமக்கு எடுத்து கொடுத்துருது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா தண்ணி செலவும் ரொம்ப கம்மி தான். இது வந்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு இல்லைங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாட்டில் வரும்போது ஸ்லைட்டாக ஒரு டவுட் இருந்துச்சு, ரொம்ப நேரம் வச்சு தேய்க்கணுமோ அப்படிங்கிற மாதிரிலாம் சந்தேகம் இருந்தது. ஆனால் ஒன்ஸ் நான் ட்ரை பண்ணி பார்க்கும்போது ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அந்த கலர் சேஞ்சிங் வந்து பார்க்கறதுக்கு அப்படியே புதுசு மாதிரி ஷைனிங்காக இருந்தது. இப்போ நான் எல்லாத்தையுமே தேய்ச்சி வச்சுட்டேன். நான் வேற எதுவுமே ஆட் பண்ணல, அந்த லிக்விடை மட்டும் தொட்டு தேய்ச்சது தான். இல்லை பார்த்தீங்கன்னா நுரை எதுவுமே இல்லை. அந்த லுக், அந்த ஷைனிங் லுக் மட்டும் பாருங்க எந்த அளவுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு. ஸோ கம்மி அமௌண்ட்லேயே நம்ம தண்ணி ஊற்றி நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ ஃபுல்லாகவே வாஷ் பண்ணிட்டு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தண்ணியில் நல்லா கழுவுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு துணியை வச்சு சுத்தமாக தொடச்சி எடுத்துட்டா நல்லா பளபளப்போட இருக்கும். எப்போவுமே வந்து இந்த பூஜை பாத்திரங்களை நம்ம க்ளீன் பண்ணதும் கடைசியாக செய்ய வேண்டியது இது போல் ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டா அந்த ஒரு வேளை நம்ம உப்பு தண்ணியை பயன்படுத்துகிறோம் அப்படின்லாம் இருந்ததுன்னா அந்த திட்டு புள்ளி மாதிரிலாம் எதுவும் வராமல் இருக்கும். ஸோ அதனால் எப்பயும் தொடச்சி வைக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலுமே இந்த லிக்விட் வந்து அமேசிங் ரிசல்ட்டு தான் கொடுத்துருக்கு. அந்த கலர் சேஞ்சஸ் நல்ல ஒரு ஷைனிங் லுக்கோடு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்க வேணாம். ஸ்மெல்லும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த ஹார்ஷான ஒரு கெமிக்கலோட அந்த நெடியெல்லாம் எதுவும் இல்லை. ஒரு சிட்ரிக் ஆசிட் இந்த புளிப்பு தன்மையோடு இருக்கக்கூடியது மாதிரி அந்த மாதிரி லைட்டான ஸ்மெல் தான் வந்தது. ரொம்ப ஹார்ஷான கெமிக்கலாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகலை. ஏன்னா சில பாட்டிலாம் நம்ம ஓப்பன் பண்ணும்போதே அது ஸ்மெல்லே நம்மளால் ஏற்றுக்க முடியாத மாதிரி இருக்கும். இது அது போலலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ ஃபைனலாக எல்லாம் தொடச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. உண்மையிலேயே நல்ல ஒரு பளபளப்போடு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ஹாப்பி பிளானட் வந்து நமக்கு ஆன்லைன்லேயே அவைலபிளாக இருக்குது. ஸோ அதோட லிங்க் வேணால் நான் ப்ராடக்ட் பை ப்ராடக்ட் லிங்க்கில் வந்து வைக்கிறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த இந்த சூப்பரான ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.